الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நாளுமோர் சஹாபியை அறிவோம் என்கின்ற துணைப்பொருளில் நாளாந்தம் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றி அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாறை படிக்கலாம் என நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கை வரலாறுகளை படிப்பதன் நோக்கம் வெறுமனே கற்றுவிட்டு அதை கடந்து செல்லக்கூடியவர்களாக இல்லாமல் அதை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நபித்தோழர்களை வைத்துத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் உதவியுடன் இந்த மார்க்கத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து இந்த மார்க்கத்தை எங்களுக்கு இலேசாக ஆக்கி தந்திருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் இந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை கற்று அதன் அடிப்படையில் அமல் செய்யக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாம் எடுத்து நோக்குவோமேயானால், இவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பொறுத்த வரைக்கும் மிகவும் அற்புதமான ஒரு வாழ்க்கை வரலாறு, மிகவும் உன்னதமான ஒரு படிப்பினை தரக்கூடிய ஒரு வரலாறாக அவருடைய வரலாறு இருக்கின்றது. இந்த நபித்தோழர் ஆரம்ப காலத்திலே மக்காவிலே பிறக்கின்றார். கிறிஸ்துவுக்கு பின் ஐநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இவர் மக்காவிலே பிறக்கின்றார். இவருக்கு ஒரு இயற்பெயரும் இருக்கின்றது. அதாவது ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் இப்னு அல் ஜர்ராஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு இயற்பெயரும் இருக்கின்றது. இவருடைய தந்தையின் பெயரை நாம் பார்ப்போமேயானால் அப்துல்லா இப்னு ஜர்ராஹ் என்று சொல்லக்கூடிய இவரை தந்தை. இவரை தந்தையினுடைய பெயர் அப்துல்லா இப்னு ஜர்ராஹ். இந்த பெயரை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பின்னுக்கு இவருடைய சம்பவம் சம்பந்தமாக ஒரு விடயம் இருக்கின்றது. அப்துல்லா இப்னு ஜர்ராஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு தந்தைக்கு இந்த அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் என்ன செய்கின்றார்? பிறக்கின்றார். அதுவும் மக்காவிலே பிறக்கின்றார். இவருடைய குலமாக இருக்கின்றது குறைஷி குலம். நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குறைஷி குலம். அந்த குலத்தில் ஒரு பிரிவைச் சேர்ந்தவராக இவர் என்ன செய்கின்றார்? பிறக்கின்றார். பிறந்தது மட்டுமல்லாமல் இவர் பிறந்து இவரது காலப்பகுதியில் இவர் இளைஞராக ஆகும் வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுவரைக்கும் இஸ்லாம் பெறவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் அவர்களுடைய நாற்பது வயதில், அதுவரைக்கும் இவர் இந்த மக்காவிலே மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக திகழ்ந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறு ஒரு பெரிய வியாபாரியோ, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறு ஒரு பெரிய வியாபாரியோ, அதுபோன்று இந்த அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் என்று சொல்லக்கூடிய இந்த நபித்தோழர் ஒரு பெரிய ஒரு வியாபாரியாக மக்கத்து காவிர்கள் மத்தியிலே ஒரு நல்ல மரியாதை செலுத்தக்கூடியவராக அந்த நிலையில் இவர் இருந்தார். அதுபோன்று வீரத்திலும் ஒன்றும் இவர் என்னல்ல, சளைத்தவர் இல்லை, ஒரு வீரம் மிக்கவராக இந்த நபித்தோழர் விளங்கினார். இவ்வாறாக அவர்களுடைய வாழ்க்கை என்ன செய்து நகர்ந்து கொண்டு செல்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிப்பட்டம் பெற்றுக்கொள்கின்றார்கள். பெற்றுக்கொண்ட உடனே ஆரம்ப கட்டமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஏற்றுக்கொண்டதன் பிற்பாடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை சார்ந்து ஒரு சிலரிடம் என்ன செய்கின்றார்கள்? இந்த மார்க்கத்தை பற்றி எத்தி வைக்கின்றார்கள். அதில் ஒரு சிலராக, அதாவது இந்த அபு உபைதா இப்னு ஜர்ராஹ், அதுபோன்று உஸ்மான் இப்னு மல்ஊன் அவர்கள் போன்றவர்களுடன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எத்தி வைக்கின்றார்கள். எத்தி வைக்கின்ற சந்தர்ப்பத்தில் அதிகமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதில் நமக்கு தெரியும் தாருல் அர்க்கம் அர்க்கம் என்று சொல்லக்கூடிய அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதுபோன்று Abdul Rahman bin Auf, Saad bin Abi Waqqas, Talha ibn Ubaidullah இப்படி போன்றவர்களிடம் என்ன செய்கின்றார்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்கத்தை எத்தி வைக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் எத்தி வைக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாலும் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அவர்கள் எவ்வளவு பெரிய வட்ட வியாபாரியாக இருந்தாலும், எவ்வளவு செல்வந்தர்களாக இருந்தாலும், எவ்வளவு அந்தஸ்தில் இருந்தாலும் அவர்களை எந்த வழியில் அவர்களை துன்புறுத்த முடியுமோ அந்த வழியில் துன்புறுத்திக் கொண்டிருந்தார்கள் மக்கத்து காபிர்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் துன்பம் அதிகமாகிக் கொண்டு போகின்றது. துன்பம் அதிகமாகிக் கொண்டு போகின்றது. போகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னும் சில தோழர்களும் அபிசீனியாவுக்கு என்ன செய்கின்றார்கள், எத்தியோப்பியாவுக்கு அவர்கள் ஹிஜ்ரத் மேற்கொள்கின்றார்கள். அந்த நேரத்தில் அனைத்தையும் துறந்துவிட்டு, பாரிய ஒரு வியாபாரியாக இருக்கின்றார், செல்வந்தராக இருக்கின்றார், இருந்த போதிலும் இந்த இஸ்லாமிய மதத்திற்காக அனைத்தையும் துறந்து அவர் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் மேற்கொள்கின்றார் இந்த நபித்தோழர். அங்கு எதுவரைக்கும் வாழ்கின்றார் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய கட்டளை வந்து அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வரும் வரைக்கும் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்ந்ததன் பிற்பாடு மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததன் பின்னர் அவர்களும் என்ன செய்கின்றார்கள், மதீனாவுக்கு நபி அவர்கள் வந்த செய்தி கிடைத்த உடனே இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவுக்கு வருகின்றார்கள். மதீனாவுக்கு வந்ததன் பிற்பாடு மதீனாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஹாஜிரின்களுக்கும் ஒவ்வொரு அன்சாரி தோழர்களை சகோதரர்களாக ஆக்குகின்றார்கள், அவர்களுக்கு உதவுவதற்காக, அவர்களுக்கு உதவிகளை செய்வதற்காக என்று சொல்லி. அந்த அடிப்படையில் இந்த சா அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன செய்கின்றார்கள், சகோதரராக ஆக்கி அவர்களுக்கு ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகின்றார்கள். அதன் பிற்பாடு அவர்களின் உதவியுடன் இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே வாழ்வதற்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கொண்டு மதீனாவிலே வாழ்கின்றார்கள். பிற்பட்ட காலத்திலே நமக்கு தெரியும், இந்த இஸ்லாத்திலே முதல் முதலாவதாக பத்ர் யுத்தம் இடம்பெறுகின்றது. அதாவது இந்த ரமலானுடைய காலத்தில், ரமலான் மாதத்திலே பத்ர் யுத்தம் இடம்பெறுகின்றது. ரமலான் பதினேழில் என்ன செய்கின்றது, வெள்ளிக்கிழமை பத்ர் யுத்தம் நடைபெறுகின்றது. இந்த சஹாபினுடைய வாழ்க்கை வரலாற்றில் மிகவும் ஒரு பெருமதி வாய்ந்த ஒரு பகுதி என்று சொன்னால், அவருடைய அந்த ஈமானை வெளிக்காட்டக்கூடிய ஒரு பகுதி என்று சொன்னால் இந்த யுத்தம் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் பத்ர் யுத்தத்திலே மிகப்பெரிய ஒரு பகுதியாக இவர் என்ன செய்கின்றார், பாரிய ஒரு பங்களிப்பை செய்து கலந்து கொள்கின்றார். கலந்து கொண்டு யுத்தத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். யுத்தம் என்று சொன்னால் தற்காலத்தை போன்று குண்டுகளை போட்டு, தள்ளிருந்து குண்டுகளை போட்டோ, தள்ளிருந்து துப்பாக்கி ரவைகளால் சுட்டோ, அல்லது இன்னொரு என்ன விஷயங்களை தள்ளிருந்து செய்கிற மாதிரி யுத்தம் இல்லை. நேருக்கு நேர், நேருக்கு நேர் இருந்து அம்பெய்கிற, அது போன்று வாழ்வெட்டுக்கல்ல வீடு வர்ற, இதான் அவர்களுடைய யுத்தம். அந்த சந்தர்ப்பத்தில் பத்ர் யுத்தத்திலே இந்த அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள், சண்டை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சண்டை செய்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த முன்னுக்கு தனக்கு முன்னால ஒருவர் என்ன செய்கிற வந்து யுத்தத்தில் கலந்து கொள்ளாம தன்னை தாப்பு காட்டுறது, அதாவது யுத்தத்துக்கு என்னோட வாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யுது, முன்னுக்கு வந்து யுத்தம் செய்ய தோங்குற, அவரோட சண்டையில தோங்குற. ஆனால் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை கொஞ்சம் என்ன செய்கிறாங்க, அவரை விட்டும் அவரிடம் யுத்தம் செய்யாமல் வேறு நபரோட யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதும் அந்த நபர் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட்டபாடில்லை. எனவே அந்த யுத்தத்தில் சண்டையிடுவதற்கு வந்த அந்த எதிரியுடன் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சண்டை செய்கின்றார்கள். சண்டை செய்து அந்த எதிரியுடைய தலையை வெட்டி இரண்டாக்கி விடுகின்றார்கள். சுபஹானல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபித்தோழர்கள் என்பவர்கள் மார்க்கத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பது இந்த சண்டையிலிருந்து நமக்கு விளங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த சண்டையில் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெட்டி வீழ்த்தியவர் யாருன்னு தெரியுமா? அப்துல்லா இப்னு ஜர்ராஹ். அப்துல்லா இப்னு ஜர்ராஹ் யார்? அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை. சுபஹானல்லாஹ். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை. ஒரு தந்தை தனக்கு எதிரே சண்டைக்கு வருகின்றார், அவருடைய கழுத்தை ஒரு மகன் வெட்டி வீழ்த்துகின்றார். சுபஹானல்லாஹ். இதற்காக வெட்டி வீழ்த்தினார். வெட்டி வீழ்த்திய காரணம் என்ன? அந்த சஹாபி தோழருடைய ஈமான் சகோதரிகளே, அந்த ஈமான் மேலிட்டதன் காரணமாக இஸ்லாமா, இஸ்லாத்துக்கு எதிராக வருகின்ற காபீரா என்று பார்த்தால் சஹாபாக்களுக்கு என்ன, காபீர்கள் முக்கியமாக தெரியல, பெற்றோர்கள் முக்கியமாக தெரியல, இந்த இஸ்லாம் மார்க்கம்தான் முக்கியமாக தெரியுது. ஒரு சந்தர்ப்பத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை, இந்த யுத்தம் முடிந்து விட்டது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை செல்கின்றார். அபூபக்கரே, நான் உன்னை யுத்தத்தில் கண்டன், ஆனால் நான் உன்னை வெட்டாம விட்டு விட்டேன் என்ற மகனுங்கிற காரணத்துக்காக என்று சொல்லி செல்கின்றார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், தந்தையே, உங்களை நான் காணவில்லை, உங்களை நான் கண்டிருந்தால் என்னை தந்தை என்று பார்த்திருக்க மாட்டேன், நீங்கள் இஸ்லாத்தின் எதிரி என்று பார்த்து உங்களை வெட்டி வீழ்த்தி இருப்பேன் என்பதாக கூறுகின்றார்கள். அந்த அளவுக்கு அந்த சஹாபாக்களுடைய அந்த ஈமானிய உறுதி இருந்தது, இந்த இஸ்லாத்தின் மீதான ஈர்ப்பு இருந்தது. இதை நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் சகோதரிகளே. அதுபோன்று இந்த யுத்தம் இடம்பெற்று முடிந்துவிட்டது. அடுத்ததாக ஒரு யுத்தம் இடம்பெறுகின்றது. நமக்கு தெரியும், உஹது யுத்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கட்டளையை மீறியதன் காரணமாக யுத்தத்தினுடைய அந்த அனைத்தும் தலைகீழாக மாறுகின்றது. வெற்றி தோல்வி என்று முடிவடையக்கூடிய ஒரு நிலைக்கு உஹது யுத்தம் வருகின்றது. முஸ்லிம்களுக்கு பாரிய இழப்புகள் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காயங்கள் ஏற்படுகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவசம் காயமடைந்து கவசம் காயத்திற்குட்பட்டு அவர்கள் அந்த கவசத்தில் இருந்த ஆணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது குத்தி விடுகின்றது. இரு ஆணிகள். இது சம்பந்தமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் ஆயிஷா நாயகி அவர்களிடம் கூறுகின்ற போது, நான் அந்த ஆணியை பிடுங்குவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்கிய போது இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், வந்து நான் எடுக்கிறேன் இதை என்று சொல்லி கூறி தன்னுடைய வாயால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வலிக்காமல் அந்த ஆணியை பிடுங்குகின்றார்கள். ஆணியை பிடுங்குகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த சஹாபி தோழருடைய பற்கள் உடைந்தது. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் வைக்கக்கூடியவராக இவர் இருந்தார். அதுபோன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் எவ்வாறு நேசம் வைத்தார் என்று சொன்னால், அபூபக்கர் ரலியாக இருக்கட்டும், உமர் ரலியாக இருக்கட்டும், அவர்களைப் போன்றே இவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் எனி டைமும் இருந்து அவர்கள் உளி செய்யக்கூடிய தண்ணீரை கூட தான் உளி செய்யக்கூடியவராக, தான் அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் வைத்த ஒரு நபித்தோழராக இந்த நபித்தோழர் இருந்தார். அதுபோன்று இந்த நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அதிகமான யுத்தங்களில் கலந்து கொள்ளக்கூடியவராக இருந்தார். நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அவர்களுடைய காலத்தில் நடந்த கைபர் யுத்தம், அதுபோன்று தபூக் யுத்தம், அனைத்து யுத்தங்களிலும் அகழி யுத்தம் போன்ற அனைத்து யுத்தங்களிலும் இவர்கள் கலந்து கொண்டார்கள். அதுபோன்று ஹுதைபியா உடன்படிக்கையில் மிக முக்கிய ஒரு நபராக இவர் இருந்தார். அதில் சாட்சியமாக சாட்சியாளராக வைக்கப்படக்கூடிய நபித்தோழர்களில் ஒருவராக இவர் இருந்தார். அந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய வரலாற்றிலே, இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலே மிக முக்கியமான ஒரு பெயர் பொறிக்கப்பட்டவராக இந்த நபித்தோழர் இருந்தார் சகோதரிகளே. அதுபோன்றுதான் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை எவ்வாறு கண்காணித்திருந்தார்கள் என்று சொன்னால், இவரிடம் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால் அந்த பொறுப்பை செவ்வனே செய்யக்கூடியவராக, அந்த பொறுப்பின் மீது சிரத்தை எடுத்து அதை சரிவர செய்யக்கூடியவராக இவர் இருந்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போருக்கு சென்று விட்டு வருகின்றார்கள். அதன் பிற்பாடு சில்சிலா என்ற இடத்திற்கு சென்று அந்த இடத்தில் காபீர்கள் இருப்பதாகவும் அவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதாக அறிந்து வருவதற்காக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்புகின்றார்கள். அங்கு சென்று நிலையை அறிந்து வாருங்கள் என்று சொல்லி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போனவுடனே அங்கிருந்து செய்தி அனுப்புகின்றார்கள், எங்களுக்கு படைபலம் போதாமல் இருக்கிறது, எனவே படைபலம் தேவை என்பதாக செய்தி அனுப்புகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு படைக்குழுவை அனுப்புகின்றார்கள். அந்த படைக்குழுவில் அதிகமான நபித்தோழர்கள் இருக்கின்றார்கள். அபூபக்கர், உமர் என்று சொல்லி பெரிய பெரிய நபித்தோழர்கள் இருந்தார்கள். இருந்த போதிலும் அந்த படைக்கு தளபதியாக, தலைவராக அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆக்குகின்றார்கள். பாருங்கள், அபூபக்கர் இருந்தும் உமர் இருந்தும் அந்த நேரத்தில் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு தலைவராக ஆக்கி தலைமை பொறுப்பை கொடுத்து அனுப்புகின்றார்கள் என்று சொன்னால் எவ்வாறுபட்டவராக இருப்பார் என்று நாம் தமக்குள் வழங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்றுதான் அந்த சில்சிலா என்று செல்லக்கூடிய அந்த இடத்திற்கு சென்றதன் பிற்பாடு தான் தான் தலைவராக வந்தவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை தலைவராக அனுப்பினார் என்று சொல்லி சண்டையிடக்கூடியவராக இருக்கவில்லை, தலைமை பதவிக்கு அடித்துக் கொள்ளக்கூடியவராக இருக்கவில்லை. மாறாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தலைமையின் கீழ் அவர் அந்த யுத்தத்தில் பங்கு கொண்டு வெற்றி பெற்று மதீனாவை அடைகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதுபோன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை யுத்தத்திற்கு மட்டும் பயன்படுத்தாமல் இவரை பஹ்ரைனுக்கு ஜக்காத் பொருட்களை வசூலிப்பதற்காக அனுப்புகின்றார்கள். ஏன்? இவர் பொறுப்புகளை சரியாக செய்யக்கூடியவர் என்று சொல்லி. அதுபோன்று பஹ்ரைனுக்கு சென்று அதிகமான ஜக்காத் பொருட்களை வசூலித்து வரக்கூடியவராகவும் இவர் என்ன செய்கின்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்தார். அதுபோன்றுதான் மக்கா வெற்றியின் போது நமக்கு தெரியும், மக்கா வெற்றியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு படைகளாக பிரித்து நான்கு பக்கங்களும் அனுப்புகின்றார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு பக்கமாக இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை தாங்கி போகக்கூடிய பகுதி காணப்பட்டது. அதற்கும் இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலைமையாக ஆக்கினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மக்கா வெற்றியின் பிற்பாடு அந்த ஒரு சில கிறிஸ்தவர்கள் இந்த மார்க்கத்தை கற்பதற்காக ஒருவரை கேட்கின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். அந்த சந்தர்ப்பத்தில் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மார்க்கத்தை கற்பிப்பதற்காக கொடுத்து அவர்களிடம் ஒரு வார்த்தையும் கூறுகின்றார்கள், இந்த சமூகத்தின் நம்பிக்கைக்குரியவர் இவர்தான் என்பதாக இந்த நபித்தோழரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இயற்பெயரை வைத்து விடுகின்றார்கள். அந்த அளவுக்கு மார்க்கத்தின் மீது அக்கறை கொண்டவராக இந்த நபித்தோழர் காணப்பட்டார் என்கின்ற வரலாறுகளை நாம் நம் இந்த வரலாற்று ஏடுகளிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மரணத்தின் பின்னர் யார் ஹலீஃபாவாக வருவது என்கின்ற ஒரு போட்டி, ஒரு கதை என்ன செய்தி சஞ்சலம் ஏற்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அதுபோன்று அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் என்ன செய்கின்றார்கள், ஹலீஃபாவாக தெரிவு செய்யும்படி கூறுகின்றார்கள். கூறிய உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதுபோன்று அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், நீங்கள் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர் நண்பர் நீங்கள் இருக்கும்போது நாங்கள் அதற்கு தகுதியுடையவர்கள் அல்ல, என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த கையிலே முதல் முதலாக இந்த இரு நபித்தோழர்களும் பையத்து செய்கின்றார்கள். அதன் பிற்பாடு மற்றவர்களையும் பையத்து செய்யும்படி இவர்கள் கூறுகின்றார்கள். அதன் பிரகாரம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை எடுக்கின்றார்கள். அவர்களுடைய ஆட்சியிலே அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்துவிட்டு அவர்கள் அந்த பொறுப்பை செய்யட்டும் என்று நாம் அவர் விட்டுவிட்டு இருக்கவில்லை. மாறாக பல்வேறு யுத்தங்களுக்கு பல்வேறு நாடாக சென்று இந்த இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக யுத்தங்களில் ஈடுபட்டார்கள். அதுபோன்று ரோம், பாரசீகம் போன்ற வேறு வேறு நாடுகளுக்கு தூர பயணங்களை செய்து அங்கு இஸ்லாத்தை எத்தி வைக்கக்கூடியவராக இந்த நபித்தோழர் காணப்பட்டார். அதுபோன்றுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் கூட பல்வேறுபட்ட உதவிகளை அவர்கள் ஆட்சி புரிவதற்கு அவர்கள் ஒரு தோழராக இருந்து இவர்கள் உதவி புரியக்கூடியவராக இருந்தார். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட ஒரு பொறுப்புதாரி, நல்ல பொறுப்புதாரி இவர் என்கின்ற அடிப்படையில் அவருக்கு சிரியாவினுடைய ஆளுநர் பதவியை கொடுத்து அவரை ஒரு ஆட்சியாளராக ஆக்கி அந்த இடத்தில் அழகு பார்க்கின்றார்கள். ஆனால் இவர் எவ்வாறு ஆட்சியை மேற்கொள்கின்றார், இவர் எவ்வாறு ஆட்சியை செவ்வனே செய்கின்றார் என்பதை காண்பதற்காக ஒரு சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், சிரியாவுக்கு புறப்பட்டு வருகின்றார்கள். புறப்பட்டு வருகின்ற சந்தர்ப்பத்தில் நினைத்து கொண்டு வருகின்றார்கள், நாம் என்ன செய்கிறோம், ஒரு ஹலீஃபா போகின்றோம், நமக்கு அமோக வரவேற்பு இருக்கும், அந்த இடத்தில் நல்ல ஒரு நிலையில் அவர் இருப்பார் என்று நினைத்து கொண்டு வருகின்றார்கள். அவர்களது வீட்டை அடைந்தவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காண்கின்ற காட்சி அவர்களுக்கு வியப்பை ஏற்படுத்துகின்றது. இந்த அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வீட்டில் அவர்களுடைய அந்த போருக்கு தயாராவதற்குரிய அந்த ஆயுதங்களும் அவருடைய தொழுகைக்குரிய ஆயுதங்களும் ஆடைகளும் மட்டுமே என்ன செய்கின்றது, இருக்கின்றது. அவர்கள் வியப்பாக கேட்கின்றார்கள், நீர் தற்போது ஒரு பொறுப்புதாரி, நீர் ஒரு ஆட்சியாளர், நீங்க ஏதாவது வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளலாம் தானே என்று சொல்லி கூறிய உடனே அவர்கள் அதை நிராகரித்து விடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு ஏழ்மையாக வாழ்ந்தவராக இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்பட்டார்கள். இந்த மக்காவிலே எவ்வாறு பட்டு வாழ்ந்தவர், ஒரு செல்வ செழிப்பாகவும் ஒரு பாரிய ஒரு வியாபாரியாகவும் வாழ்ந்தவர். இறுதி காலகட்டத்திலே எதையும் விரும்பாமல் ஒரு ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஒரு ஆளுநராக இருந்தும். அந்த சந்தர்ப்பத்தில் ஆஹ், சிரியாவிலே கடைசி காலகட்டத்தில் இந்த நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாறு கடைசி காலகட்டத்தில் சிரியாவிலே ஒரு பிளக் நோய் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் தொற்றி பரவுகின்றது. இதில் பல்வேறுபட்ட நபித்தோழர்களும் பல்வேறுபட்ட தாபியங்கள், தபை தாபியங்கள் என்று சொல்லி முஸ்லீம்கள் இருபதாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் மரணித்தார்கள் என்பதாக வரலாறுகளிலே நாம் பார்க்கின்றோம். அந்த நோயில் இந்த நபித்தோழர் என்ன செய்கின்றார், பாதிக்கப்படுகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த நபித்தோழர் அனைவரையும் அழைத்து பாரிய ஒரு ஸ்பீச்சை கொடுக்கின்றார்கள்.
பாரிய ஒரு வசியத்தை செய்கின்றார்கள். தொழுகையை நிறைவேற்றுங்கள், நோன்பை பிடியுங்கள், ஹஜ்ஜை கொடு ஹஜ்ஜை செய்யுங்கள், அதுபோன்று உங்களுடைய ஜக்காத் பங்குகளை கொடுங்கள், உங்களது பொறுப்புகளில் சரியாக என்ற நீண்ட ஒரு வசியத்தை என்ன செய்கின்றார்கள் செய்கின்றார்கள். செய்ததன் பிற்பாடு அதன் பிற்பாடு தனது பக்கத்தில் இருந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பக்கத்தில் திரும்பி இந்த வசியத்தை நிறைவேற்றும்படியும் இந்த ஆட்சி எனது இந்த ஆளுநர் பொறுப்பை நீங்கள் பொறுப்பேற்கும்படியும் அவரிடம் கூறிவிட்டு மரணித்து விடுகின்றார்கள். இந்த பிளக் நோயினால் இவர் இந்த பிளக் நோயினால் பாதிக்கப்பட்டு மரணித்து விடுகின்றார்கள். கிறிஸ்துவுக்கு பின் அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதில் அம்வாஸ் என்கின்ற இடத்தில், சிரியாவிலே அம்வாஸ் என்கின்ற இடத்தில் என்ன செய்கின்றார்கள், மரணிக்கின்றார்கள். இவருடைய இந்த கபுரறை தற்போது ஜோர்டானில் இருக்கின்ற ஒரு இடத்தில் என்ன செய்யப்படுகின்றது, இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாற்றில் அதிகமான படிப்பினைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நமக்கு தெரியும் இவர் எவ்வாறு செல்வமாக வாழ்ந்தும் எளிமையாய் விரும்பி எளிமையாக வாழ்ந்தார் என்றும், அதுபோன்று மார்க்கம் என்று வருகின்ற போது யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்கின்ற விடயத்தையும் இன்னும் பல்வேறுபட்ட அம்சங்களையும் இவரது வாழ்க்கை வரலாற்றிலிருந்து படிப்பினைகளாக எடுத்துக்கொள்வோமாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.